கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்துல பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அப்புறம் பதினொன்னு பன்னெண்டுன்னு வராரு. ஆனா அவர் வளர்பிறையில தான் இருக்கிறார். உங்களுடைய ஆறுக்குடையவர் ஆரம்பத்துல பத்தாம் இடத்துல இருப்பது என்பது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்குமே எது கைகூடலையோ அது கைகூடும் அப்படிங்கிறத காட்டுது. திங்கக்கிழமை விடுங்க, கொஞ்சம் குழப்பமா தான் போகும்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அட்டகாசமான நாளுங்க. ஐந்து பதினோராம் இடங்கள் மிகப்பெரிய அளவுல பரிபூர்ண அமைப்புகள்ல இருக்குதுங்க. செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் தொட்டது தொடங்கக்கூடிய பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய, இந்த பிள்ளைக்கு எவ்வளவு கல்யாணம் பண்ணலை, இந்த பிள்ளைக்கு என்ன படிப்புக்கு சரியா இல்லை, இந்த பிள்ளைய காலேஜில் சேர்க்க முடியல, அல்லது நினைச்ச படிப்பு இல்லை, நினைச்ச வேலை இல்லைன்னு பெத்த பிள்ளைங்களை பத்தி ஏதாவது ஒரு கவலைகள் இருக்கும் இல்லையா, வயதிற்கேற்றார் போல அத்தனை அமைப்புகளும் விலகக்கூடிய அமைப்பு இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. இதெல்லாம் கல்யாணம் ஆகலவங்க. கல்யாணம் ஆகாத எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு என்னங்க நடக்கும்? தொட்டது துலங்கும். என்ன நினைக்கிறீங்களோ நேர்மையான முறையில ஒரு சரியான அமைப்புல எதை எதிர்பார்க்கிறீர்களோ அவைகள் அத்தனையும் ஐந்து பதினோராம் இடங்கள் சுபத்தன்மையோடு இருக்கின்ற காரணத்தினால் தொட்டது துலங்கக்கூடிய யோக வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலைமைகள்லையும் ராசியை குறிபார்க்கக்கூடிய ஒரு தன்மை மிகப்பெரிய யோகம் இல்லையா? ஆக உங்களுடைய மனசுக்குள்ள ஊற போட்டு வச்சிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது தெளிவாக பண்ணலாம். ஒண்ணு முயற்சி தாங்க நல்லா இருக்கணும். இவ்வளவு நான் சொல்லியும் அப்பெல்லாம் ஒன்னும் எனக்கு நடக்கலைங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே ஜாதக தசாபுக்திகள் ஏதேனும் ஒரு நிலையில ஆறு எட்டாக அமைந்திருந்தாலும் கூட கோச்சாரம் நன்றாக இருக்கும் பொழுது நம்முடைய முயற்சிகளுக்கேற்ற பலன் தரணும், பலன் கிடைக்கணும்ன்றது கண்டிப்பாக ஒரு விதிங்க. ஆக உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் செவ்வாய் புதன் வியாழன் ஆகிய நாட்கள்ல கண்டிப்பாக பலிக்கக்கூடிய தன்மைகள் உறுதியாக உண்டு. எல்லா நிலைமையிலையும் படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கும். வார இறுதி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பன்னிரெண்டாம் இடத்திற்கு சந்திரன் வந்துடுறாரு. அந்த நேரத்துல சுப பயணங்கள் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல பௌர்ணமி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால் ஒருவரை அறிமுகப்படுத்திக் கொள்வது, டக்குன்னு ஒரு சின்ன ஒரு பயணம் அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல ஒரு பயணத்தின் மூலமாக வார இறுதி நாட்களில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோக வாரமாக அமைஞ்சிருக்குங்க கும்பத்திற்கு இந்த வாரம்.